அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. இங்கே பாருங்கள், இந்த சாமந்தி செடி ஒரு ஹைப்ரிட் வகை சாமந்தி தான். இதில் வந்து நிறைய பாருங்கள் நாற்றுகள் பக்கத்துலேயே நிறைய கொச கொசன்னு நிறைய வந்திருக்கு. இதுக்கு காரணம் என்னென்னா நம்ம கொடுக்குற உரம் தான். மெயினாக நம்ம கொடுக்குற உரம். சாமந்தி வந்து நிறைய நாளைக்கெல்லாம் இருக்காதுங்க. நம்ம இந்த மாதிரி நாற்றுகளை உருவாக்கிக்கிட்டே இருக்கும் பொழுது தான் நமக்கு அந்த செடி வந்து கண்டினியூஸாக நம்மக்கிட்ட இருக்கும். இப்போ ரோஜா மல்லி மாதிரியெல்லாம் அதுவே ரொம்ப நாளைக்கெல்லாம் இருக்காது. தாய் செடி இறந்து போயிடும். பக்கத்தில் நம்ம இந்த மாதிரி நாற்றுகளை நம்ம வர வச்சுக்கணும். அதுக்கு மாதத்துக்கு ஒரு தடவை நான் கொடுக்குற உரம் ரோஸ் பெஸ்டி மட்டுமே. ஒரு ஒரு கைப்பிடி கொடுக்கும் பொழுது இந்த மாதிரி நிறைய நாற்றுகள் வரும். மண் கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். நம்மளுடைய சேனலில் நான் சாமந்தி நாற்றுக்கான மண்கலவையும் போட்டிருக்கேன். அதை எப்படி பராமரிக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறேன். பாருங்கள், நீங்கள் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய வீட்லேயுமே இந்த மாதிரி நாற்றுகள் வந்து நிறைய கிடைக்கும். நம்ம இது கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் எடுத்து தனித்தனியாக வச்சு கூட நம்ம சாமந்தி செடிகளை உருவாக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் நான் இந்த செடிகளை உருவாக்கியிருக்கேன். எத்தனை செடி உருவாக்கியிருக்கேன் பாருங்கள். ஒரே செடி தான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உரம் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.